வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகுடேஸ்வரி. இன்றைக்கி நம்ம சேனலில் ராமாயணத்தை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? நம்மள எத்தனை பேர்த்துக்கு ராமாயணம் தெரியும்? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதுவும் இந்த டிவியில் போட்டதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லைங்களா? நிறைய பிஸியில் வேலைகளில் நம்மளுக்கு பார்க்குறக்கே டைம் கிடைக்காது. நார்மலான பீப்புள் டிவி பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருப்போம். இதை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்க, நல்லா படித்தவங்க, நல்ல அறிவுள்ளவங்க, பெரிய பெரிய தலைவர்கள் இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு இது தெரியறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். சரி வாங்க நம்ம சேனலில் முழுசாக பார்க்கலாம். இதை இயற்றியவர் யார்? கம்பராமாயணம். கம்பர் கம்பர் தான் இந்த ராமாயணத்தை வந்து எழுதியிருக்காரு. இதில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குன்னா ஆறு காண்டங்கள். ஒன்று ஒன்று வரிசையாக பார்க்கலாம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இது இது ஆறுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ராமாயணத்தில். இந்த ராமாயணம் வந்து ராமரோட வாழ்க்கையை சொல்கிறது தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ராமர் சீதை எப்படி வாழ்ந்தாங்க, ராமர் லக்ஷ்மணன் நட்பு எப்படி, ராமர் சுக்ரீவரோட நட்பு எப்படி, ராமர் அனுமனோட நட்பு எப்படி, ராமன் ராமனோட யுத்தம் எப்படி இருந்துச்சு, இதெல்லாமே வந்து இதில் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாலகாண்டத்தில் என்னென்ன வருதுன்னா, ஸ்ரீராமன் ஜனனம், ராமர் பிறந்த சொல்கிறாங்க, பிறந்ததை சொல்கிறாங்க. தாடகையோட வதம் அதில் நடந்திருக்கு பாலகாண்டத்தில். சீதா கல்யாணம், இந்த மூணு நடந்திருக்கு. ரா ஸ்ரீராமன் ஜனனம் நடந்திருக்கு, தாடகை வதம், சீதா கல்யாணம், இது மூணுமே இந்த பாலகாண்டத்தில் நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அயோத்தியா காண்டம்னா என்ன நடந்திருக்குன்னா அதில் ராமனின் வனவாசம் அது நடந்திருக்கு. சக்கரவர்த்தி தசரதனின் தசரதனின் மரணம் நடந்திருக்கு. பரதனின் முயற்சி, பாதுகா பட்டாபிஷேகம், இதில் இந்த நாளும் வந்து அயோத்தியா காண்டம்ல சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது வந்து ஆரண்ய காண்டம். அதில் என்ன இருக்குன்னா பஞ்சவடியில் துன்பங்கள், பழிவாங்க நடந்த சதி, மாயமான், சீதையை கவருதல், ஜடாயுத கபந்தன் உதவி, இதெல்லாமே வந்து ஆரண்ய காண்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கிஷ்கிந்தா காண்டம் அதில் என்ன இருக்குன்னா சுக்ரீவனோட நட்பு, ராமருக்கும் சுக்ரீவனுக்கும் ஏற்படுற நட்பை சொல்லியிருக்காங்க. சீதையை காணல். அஞ்சாவதாக வந்து சுந்தர காண்டம், இலங்கையில் அனுமன். இலங்கையில் அனுமன் இலங்கை சீதையை வந்து கவர்ந்துட்டு போயிடுறாரு இல்லையா ராவணன், இலங்கையில் வச்சிருக்கிறார். அனுமன் போய் அதை கண்டுபிடிக்கிறார். அதுதான் சுந்தரகாண்டம். அனுமனை அனுமனை பற்றி சொல்கிறது தான் சுந்தரகாண்டம். யுத்த காண்டம், யுத்தம்னா என்ன? சண்டை, சண்டை நடக்கிறது. யார் யாருக்கும்? ராமன் ராவணனுக்கு சண்டை நடக்கிறது.
இதில் சொல்லப்பட்டிருக்கு. விபீஷ்ணன் சரணாகதி சொல்லப்பட்டிருக்கு. அனும அமைதிக்கு அழைப்பு, மேகநாதன் வீழ்ந்தான், ராம ராவண யுத்தம், மீண்டும் அயோத்தி, சக்கரவர்த்தி திருமகன் பட்டாபிஷேகம், இதெல்லாமே வந்து இந்த யுத்த காண்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இதை ஒவ்வொன்றா பற்றி முழுசாக பார்க்கலாம். ஒவ்வொரு சாப்டராக உங்களுக்கு நான் கதை சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி மக்களே.